குட்கா முறைகேடு தொடர்பான வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் C. Vijayabaskar, PV Ramana ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. முன்னாள் DGP TK Rajendran, Chennai காவல் முன்னாள் ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட 27 பேர் செப்டம்பர் 9ஆம் தேதி நேரில் ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, விவரம் என்ன?
தமிழ்நாட்டில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளித்து குட்கா பொருட்கள் விற்கப்படுவதாக புகாரில் டெல்லி சிபிஐ காவல்துறை வழக்கை விசாரித்து வருகிறார்கள். இதில் மாதவராவ், சீனிவாசராவ், உமாசங்கர் குப்தா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய கலால்துறை அதிகாரி நவநீத கிருஷ்ணன் பாண்டியன், சுகாதாரத்துறை அதிகாரி சிவகுமார் ஆகிய 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்த சிபிஐ இவர்களுக்கு எதிரான சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்தது. இந்த நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் டிஜிபி, சென்னை காவல்துறையின் முன்னாள் ஆணையர் உள்ளிட்ட ஒன்றிய மாநில அரசு உயர் அதிகாரிகளுக்கு எதிராக 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த கூடுதல் குற்றப்பத்திரிகையை முழுமையாக இல்லை என்பதால் பிழையை சரி செய்து விசாரணைக்கு அனுமதிக்கான ஒப்புதலை ஆவணங்களுடன் தாக்கல் செய்ய விசாரணை அதிகாரிக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்தது. பின்னர் பிழைகளை திருத்தம் செய்த விசாரணை அனுமதிக்கான ஒப்புதல் கடிதத்தை இணைத்து கூடுதல் குற்றப்பத்திரிகையும் சிபிஐ தரப்புல தாக்கல் செய்தது. அதில் ஏற்கனவே உள்ள 6 பேருடன் புதிதாக ஒன்றிய மாநில அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பெயர்களை இணைத்து தாக்கல் செய்தது. அதில் R. Seshadri, Gulzar Begum, Anish Upadhyay, Ramanathan, Jose Thomas, முன்னாள் அமைச்சர்கள் PV Ramana என்கிற வெங்கட்ரமணா, PS Thiruchelvan, அதே போல முன்னாள் அமைச்சர் doctor C. Vijayabaskar, doctor Lakshmi Narayanan உள்ளிட்ட அதே போல முன்னாள் காவல்துறை தலைவர் TK Rajendran உள்ளிட்ட 21 பேர் மீது கூடுதல் குற்றப்பத்திரிகை குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகையில குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்குல முன்னாள் மற்றும் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளதால் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் மாற்றி சிபிஐ நீதிமன்றம் கடந்த முறை உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து இந்த MP எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சஞ்சய் பாபா முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்ட மாதவராவ், உமாசங்கர் குப்தா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செந்தில் முருகன், மத்திய கலால்துறை அதிகாரி நவநீத கிருஷ்ண பாண்டியன், சுகாதாரத்துறை அதிகாரி சிவகுமார் ஆகிய 5 பேர் ஆஜராகி இருந்தார்கள். மீதம் இதையடுத்த இந்த வழக்குல நீதிபதி கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த தற்போது தாக்கல் செய்யப்பட்டு புதிதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே அனைவருக்கும் சம்மன் அனுப்புவதாகவும் அவர்கள் அனைவரும் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி சிறப்பு நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். மேலும் வெளியூர்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் உள்ளவருக்கு சம்மன்களை சிபிஐ காவல்துறை வழங்கவும் உத்தரவிட்டு விசாரணை செப்டம்பர் 9ஆம் தேதி என்று தள்ளி வச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த குட்கா முறைகேடு தொடர்பான வழக்குல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், PV Ramana, முன்னாள் டிஜிபி ராஜேந்திரன், சென்னை காவல்துறை முன்னாள் ஆணையர் ஜார்ஜ் மற்றும் ஒன்றிய மாநில அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட 27 பேர் செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என சிறப்பு நீதிமன்றம் நீதிபதி இன்று உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.
முந்தைய அதிமுக ஆட்சியில் தடையை மீறி குட்கா விற்பனை செய்ததாக சிபிஐ தொடர்ந்த வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சி. விஜயபாஸ்கர், PV Ramana ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அவர்கள் மட்டுமில்லாமல் முன்னாள் டிஜிபி TK Rajendran, Chennai காவல் முன்னாள் ஆணையர் ஜார்ஜ் உள்ளிட்ட 27 பேர் செப்டம்பர் 9ஆம் தேதி நேரில் ஆஜராக சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராம்ஜி.